அனைவருக்கும் வணக்கம் கடவுள் வழிபாட்டு வரலாறு பாகம் ஒன்றில் நூல் முதல் நூல் முதல் என்னும் இந்த பகுதி இந்த நூலின் எழுச்சிக்கு உரிய காரணத்தை விளக்கும் பகுதியாகும் இளமையில் யான் முருகிய கடவுள் பற்று உடையவனாக இருந்தேன் திருப்பாதிரி புலியூர் அருள்மிகு ஞானியார் மடத்தில் கல்வி பயின்றேன் புலவர் பற்றம் பெற்றதும் மயிலம் அருள்மிகு பாளைய சுவாமிகள் கல்லூரியில் பத்தொன்பதாம் வயது தொடக்கத்திலேயே பிரிவுரையாளனாக அமர்ந்து பணியாற்றினேன் இந்த இரண்டு மடங்களின் தொடர்பினால் சைவப்பற்று சைவ சித்தாந்த பற்று உடையவனாக இருந்தேன் சைவ சித்தாந்த கொள்கையை பல இடங்களில் சொற்பொழிவாற்றி பரப்பும் முயற்சியில் முனைப்புடன் ஈடுபட்டிருந்தேன் நாள் ஆக ஆக அகவை அதாவது வயது ஏற ஏற ஒரு வகை சிந்தனையில் ஈடுபடலானேன் இதற்கு காரணம் பல துறைகளிலும் மெய்மைக்கு பதிலாக பொய்மையும் போலித்தனமும் இருப்பதை கண்டதேயாகும் திருமணமாகி வாழ்க்கையில் ஈடுபட்டதும் மேலும் உலகியலை புரிந்து கொள்ள முடிந்தது மேலும் சிந்தனை ஈடுபாடு வளரலாயிற்று விழுந்து விழுந்து கடவுளை வணங்குபவர்கள் துன்புறுவதையும் குற்றங்கள் அதாவது பஞ்சமா பாதகங்கள் புரிவோர் இன்புற்று வாழ்வதையும் கண்டு வியப்படைந்தேன் இதற்கு காரணம் பழைய ஊழ்வினை என கூறப்படும் அதாவது சந்தர்ப்பவாத பேச்சைக் கேட்டு கேட்டு அழுத்துப்போய் இதன் உண்மை காரணத்தை ஆராயத் தொடங்கினேன் பல செயல்கள் காரண காரிய தொடர்பு இன்றியே மக்களால் செய்யப்படுவதைக் கண்டேன் ஒரு கத்திரிக்காய் செடி போட்டால் கத்திரிக்காய் கிடைக்கிறது ஆனால் கடவுளை வணங்குவதால் நேர்பயன் ஒன்றும் கிடைக்காமையை உணர்ந்தேன் ஒரு சிலரின் வாழ்க்கையில் அவர்கள் கடவுளை வணங்க வணங்க மென்மேலும் துன்பம் பெருகுவதையும் அவர்கள் அதற்கு அழிப்பு சலிப்பு அடையாமல் மீண்டும் மீண்டும் கடவுள் வழிபாடு செய்து கொண்டிருப்பதையும் கண்டு வியப்பு எய்தி அதை தொடர்ந்து வெறுப்பும் வேதனையும் அடைந்தேன் இவ்வாறு எந்த தொடர்பும் இன்றி மூட நம்பிக்கையின் காரணமாக செயல்படும் பல்வேறு சடங்குகளையும் செயல்களையும் கண்டு கண்டு அதற்குரிய காரணத்தை மீண்டும் மீண்டும் ஆராயலானேன் ஊழ்வினை மறுபிறவி மறு உலகம் வீடு பேறு அதாவது மோட்சம் என்பன உண்மையில் உண்டா என்ற ஆராய்ச்சியிலும் காலத்தை செலவிட்டேன் சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் அடுத்தபடியாக சமுதாய வாழ்க்கையில் பல துறைகளிலும் உள்ள பல்வேறு ஏற்ற தாழ்வுகளைக் கண்டு எண்ணத்தில் ஈடுபடலானேன் கல்லானே யானாலும் கைப்பொருள் ஒன்றுண்டாயின் எல்லாரும் சென்றற்கு எதிர்கொள்வர் இல்லானை இல்லாலும் வேண்டால் மற்று ஈண்டெடுத்த தாய் வேண்டால் சொல்லாது அவன் சொல் என்னும் ஒளவையாரின் நல்வழி பாடல் கருத்து நடைமுறையில் எனது சொந்த வாழ்க்கையிலும் கண்டு சரிபார்த்து கொண்டேன் யான் மயிலம் கல்லூரியில் ஆசிரியனாய் பணியாற்றி கொண்டிருந்தபோது என் தமையனார் குடும்பத்துக்கு எவ்வளவு பொருள் உதவி புரிந்தேன் இடையில் ஓராண்டு காலம் கடுமையாய் நோயுற்று வருவாய் வருவாயின்றி அல்லுற நேர்ந்தது திருமணத்திற்கு முன்பே பெற்றோரை இழந்துவிட்ட யான் இந்த வருமானம் இல்லாத நோய்க்காலத்தில் என் அண்ணன் வீட்டில் சிறிது காலமும் என் மாமனார் வீட்டில் சிறிது காலமுமாக இருந்து வந்தேன் அப்போது என் அண்ணன் மனைவியாகிய என் அன்னியால் யான் எய்திய இன்னல்களும் என் மாமனார் வீட்டில் எனக்கு நேர்ந்த இழிவுகளும் என்னை சிந்தனையில் ஆழ்த்தி பெரிய தத்துவவாதியாக மாற்றிவிட்டது உலகின் உண்மை நிலையை நன்கு உணர்ந்து கொண்டேன் நிலையாமை உணர்வு அடுத்தபடியாக உலக நிலையாமை உணர்வும் என்னை அடிமைப்படுத்தி கொண்டது எங்கள் பெற்றோருக்கு யங்கள் பன்னிரெண்டு பிள்ளைகள் அவர்களுள் யானே பன்னிரெண்டாவது கடைக்குட்டி பிள்ளை எனது முப்பத்தைந்தாவது வயது காலத்துக்குள்ளேயே என் பெற்றோரையும் உடன் பிறந்தவர்களையும் இழந்து வருந்தி நிலையாமை உணர்வின் கொடும் பிடியில் சிக்கித் தவித்தேன் உலகில் நடைபெறும் எந்த இன்ப நிகழ்ச்சியை கண்டாலும் எனக்கு துன்ப உணர்வே தோன்றத் தொடங்கியது உலகில் பேரரசர் பெருந்துறவியர் பெருஞ்செல்வர் பேரறிஞர் பெரிய தத்துவவாதிகள் முதலியோருள் எவர் வரலாற்றை படைத்தாலும் இறுதியில் காலமானார் என்று முடிவைக் கண்டு யான் சிந்தனையில் ஆழ்ந்து போவது உண்டு சாவுச் செய்தியை கேட்டாலும் பிண ஊர்வலத்தை கண்டாலும் பெரிதும் அதிர்ச்சி அடைவேன் அதிர்ச்சியின் காரணம் அச்சமன்று நிலையாமை உணர்ச்சியே பிண ஊர்வலத்தின் போது முழக்கும் பறைக்கு நெய்தல் பறை என்பது பெயர் பிண ஊர்வலத்துக்கு முன்னால் முழங்கிக் கொண்டு போகும் இந்த நெய்தல் ஓசை உலகில் இறக்காமல் இன்னும் எஞ்சியிருப்பவர்களுக்கு சுடுகாடு என ஒன்றுள்ளது வாழ்க்கையில் நேர்மையாய் இருங்கள் என்று நினைவு செய்து நெஞ்சை நடுங்கச் செய்யுமாம் இதனை சாத்தனாரின் மணிமேகலை நூலில் உள்ள எஞ்சியோர் மருங்கின் ஈமம் சாற்றி நெஞ்சு நடுக்குரு ஊம் நெய்தல் ஓசை கோட்டம் முறைத்த காதை எழுபது எழுபத்தி ஒன்றில் என்னும் பாடல் பகுதியால் அறியலாம் இந்த நெய்தல் பறை என் நெஞ்சை நடுங்கச் செய்து என்னை நினைவில் ஆழ்த்துவது உண்டு யான் புதுச்சேரியில் வாழும் பகுதி பிண ஊர்வலம் மன ஊர்வலம் அரசியல் ஊர்வலம் முதலிய எல்லா ஊர்வலங்களுக்கும் போகும் மையப்பகுதியாகும் எங்கள் பகுதியில் நாடோறும் மாலையில் ஓரிரு பிண ஊர்வலம் போய்கொண்டே இருக்கும் சில நாட்களில் பிண ஊர்வலம் சென்ற ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ கழித்து மன ஊர்வலம் செல்வதுண்டு இந்த இரண்டையும் மாறி மாறி பார்க்கும் யான் ஒருவகை மயக்கத்தில் ஆழ்ந்து போவேன் இந்த மயக்க உணர்வின் போதே பக்குடுக்கை நன்கனியார் என்னும் புலவர் பாடிய புறநானூற்று பாடல் ஒன்று நினைவுக்கு வருவதுண்டு அதன் கருத்தாவது ஓர் இல்லத்தில் சாப்பாறை கொட்டவும் மற்றோர் இல்லத்தில் மிகவும் குளிர்ந்த மனமுழவின் இனிய ஓசை எங்கும் ததும்பவும் கணவருடன் வாழும் மகளிர் மலரும் அணிகலன்களும் அணிந்து மகிழவும் கணவரை பிரிந்த பெண்டீரின் துன்பம் தொய்ந்த கண்களில் நீர் உகுந்து துளிக்கவும் இவ்விதம் ஏறுமாறாக பண்பில்லாத கடவுள் உலகை படைத்துவிட்டான் அம்மாவோ இவ்வுலகு வாழ்வு மிகவும் கொடியது துன்பமானது ஆதலின் இவ்வுலக இயற்கையை உணர்ந்தோர் அல்லனற்றவை நீக்கி நல்லனவற்றை இனியனவற்றையே செய்வாராக என்பது அப்பார் கருத்து இனிய பாடல் வருமாறு ஒரில் நெய்தல் கரங்க ஒரில் ஈர்ந்தன் முழவின் பாணி புணர்ந்தோர் பூ அணி அணிய பிரிந்தோர் பைதல் உன்கண் பணிவார்ப்பு படைத்தோன் மன்ற அப்பண்பு இலான் இன்னாது அம்மை இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்தாரோ என்பது பாடல் நிலையாமையுணர்வின் போதும் யான் இப்பாடலின் உள்ள பொருட்சுவையே சொற்சுவை இனையும் வைத்து தவறுவதில்லை சுவை ஒருபோதும் இருக்க போகின்றவர் பிறப்பு எதற்கு எல்லாரும் இன்பமாயிருக்கும்படி கடவுள் படைத்தால் என்ன என்ற மாதிரியான எண்ணங்கள் என் மனதை எப்போதும் வாட்டிக்கொண்டே இருக்கும் மற்றும் எனக்கு மூளையில் கட்டி ஏற்பட்டதால் அடிக்கடி நோயற்று தொல்லைப்படுவதுண்டு அடிக்கடி சம்பள இழப்பு விடுமுறை எடுத்து வருவதுண்டு என்னை போன்ற இன்னும் பலரது நிலைமையும் எண்ணி பார்ப்பதுண்டு உலக மக்கள் படும் பல்வேறு இடுக்கண்களையும் நோக்குவதுண்டு இதனால் உலக வாழ்க்கையில் துன்பமே மிகுதி போலியான இன்பம் ஒரு சிறிது நேரம் இருந்து மறையக்கூடியது என்ற கருத்து என் உள்ளத்தில் ஆழ்ந்த பதிவை உண்டாக்கியது இம்மட்டுமா மக்கள் தம் நலன் காரணமாக ஒருவரையொருவர் ஏய்த்து ஏப்பம் விடுவதும் தம் நலத்துக்காக கொள்ளையோடு நெல்லாது கொலையும் புரிவதும் எல்லா துறைகளிலும் ஒழுங்கு இன்றி பல வகை ஊழல்கள் மலிந்து கிடப்பதும் என் உள்ளத்தை உறுத்தி கொண்டுள்ளன தம் நலன் காரணமாக தனிமாந்தர் ஒருவரையொருவர் பூசல் புரிவது ஒருபுறம் இருக்க உலக நாடுகள் ஒன்றோடொன்று கொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இழப்பு ஏற்படுத்தி கொண்டிருப்பதும் என் உள்ளத்தை உலுக்கி கொண்டுள்ளன இந்நிலையில் மேற்குறித்துள்ள குறைபாடுகள் இல்லாத உலகம் இருக்க முடியாதா இவ்வளவு குறைபாடுடன் கடவுள் ஏன் இவ்வுலகை படைக்க வேண்டும் என்றெல்லாம் என் சிந்தனையில் உறுத்தல் ஏற்பட்டது உலக நன்மைக்காக புத்தர் இயேசுபிரான் திருவள்ளுவர் முதலான பெருமக்கள் பலர் பெரிதும் பாடியுள்ளனர் கைமேல் பயன் கிடைத்ததா அவர் தம் முயற்சிகள் தோல்வியடைந்தன என்று சொல்ல வேண்டிய நிலையிலேயே உலகம் தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது இதை பற்றியும் மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்தித்தேன் யானும் ஏதேனும் நல்லது செய்ய வேண்டும் போல தோன்றியது யான் நேர்மையின் கூர்மையிலேயே நிற்பவன் என்று கூற முடியாதெனினும் நேர்மையின் கூர்மையிலேயே நிற்க முயல்பவன் என்றாவது என்னை கூற முடியும் என நினைக்கிறேன் எனவே என்னால் இயன்ற அளவு சீர்திருத்த உணர்வை உலகுக்கு ஊட்ட முற்படலானேன் வேறு சீர்திருத்தக்காரர்களின் சொற்பொழிவுகளை கேட்டதாலோ அவர்தம் நூல்களை படித்ததாலோ வேறு பிறரது தூண்டுதலாலோ எனக்கு சீர்திருத்த உணர்வு தோன்றவில்லை எனது ஆழ்ந்த சிந்தனையின் வாயிலாகவே எனது பட்டறிவின் அதாவது அனுபவத்தின் வாயிலாகவே எனது மனச்சான்றின் வாயிலாகவே எனக்கு சீர்திருத்த உணர்வு தோன்றி வளரலாயிற்று இளமை பருவத்திலேயிருந்து எனக்கு ஒரு வழக்கம் உண்டு எங்கேயும் யாரேனும் தீயது ஏதேனும் செய்வதைக் கண்டால் நமக்கு என்ன யாராவது எப்படியாவது போகட்டும் என வரிதே செல்வது கிடையாது அங்கு நின்று அதை கவனித்து தொடர்புடையவர்களை கண்டிப்பது எனது வழக்கம் இந்த வழக்கத்தால் யான் சில எதிர்ப்புகளையும் இழப்புகளையும் பெற்றிருக்கிறேன் நெஞ்சி பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மாந்தரை விட்டால் என்னும் சுப்பிரமணிய பாரதியார் கூற்றை யான் நடைமுறையில் கடைபிடித்து வந்தேன் எங்கே சண்டை என்றாலும் அங்கே போய் விடுவேன் எங்கே தகராறு என்றாலும் அங்கே என்னை பார்க்கலாம் தகராறு செய்பவனாக என்னை பார்க்க முடியாது தகராறை தீர்த்து வைப்பவனாக அங்கு என்னை பார்க்கலாம் வயது ஏற ஏற உடல் நலம் குன்ற குன்ற உடலால் ஒன்றும் பணி செய்ய முடியாமற் போய்விட்டது உள்ளத்தாலே ஏ ஏதேனும் செய்ய முடிகின்றது இத்தகைய உள்ளத்தில் ஊக்க முயற்சியே இப்போது கடவுள் வழிபாட்டு வரலாறு என்னும் இந்த நூல் வடிவம் பெறலாயிற்று இந்த நூலில் கடவுள் தோற்றுவிக்கப்பட்ட வரலாறும் கடவுள் வழிபாடு தோன்றிய வரலாறும் பல கோணங்களில் விளக்கப்பெறும் கடவுள் உண்மை பொருளா என்பதும் ஆராயப்படும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த பாகம் இரண்டில் உலகமும் உயிர்களும் என்ற தலைப்பில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்